இன்று கார்த்திகையில் திருச்செந்தூர் முருகனின் மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது வெற்றி அடையப் போகிறது தங்கமே. பொறுத்திருந்து பார். கார்த்திகையில் நான் தரும் வாக்கு சத்தியமாக பலிக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்று உன்னை தேடி வரும். இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலருவாய். நல்ல செய்தியுடன் உன் வீட்டிற்கு இன்று வந்து விட்டேன் தங்கமே. ஓம் முருகா என்று கூறு. ஓம் முருகா என்று 5 முறை பதிவிடு. 6வது முறை ஓம் முருகா என்று வாய் வழியே என் நாமத்தை சொல். இன்று நீ நினைத்த காரியம் வெற்றிகரமாக முடியும் தங்கமே. இன்று முடிந்தால் கார்த்திகை விரதம் இருந்துவிடு. என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? கார்த்திகை விரதம் இருந்து இந்த முருகனை வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் திருமணத்தடை, மனை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். சகோதர பிரச்சனைகளும் தீரும். சகலவிதமான பிரச்சனைகளும் தீரும். உயர்ந்த பதவி கிடைக்கும். செல்வம் பெருகும். நினைத்தது நிறைவேறும் தங்கமே. இன்று விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் முழு அருளும் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. குடும்பத்தில் நிம்மதியின்மை, குழந்தை பாக்கியம் பெற, திருமணம் கைகூட, நிலம் நீ வீடு வாங்க, உடல் நலம் மேம்பட நிச்சயம் இந்த கார்த்திகை விரதம் இருந்தால் இதற்கெல்லாம் நிவர்த்தி கிடைக்கும். நல்ல செய்தி வீடு தேடி வந்து சேரும். ஓம் முருகா என்று பதிவிடு. முருகா சரணம் என்று சொல்லு. கார்த்திகேயா நமக என்று சொல்லு. கந்தா போற்றி போற்றி என்று சொல்லு. உனைத்து சகல விஷயங்களையும் நான் நடத்தி காண்பிக்கிறேன் தங்கமே. கார்த்திகையில் அப்படி என்ன சிறப்பு தெரியுமா? கார்த்திகை பெண்கள் 6 பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் 6 பேரும் கந்தனுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். அப்போது சிவபெருமான், கிருத்திகை பெண்களே, நீங்கள் எம் குமாரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான். அது மட்டுமல்ல, உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரம் என்று விரதம் இருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி ஆசீர்வதித்தார். அவ்வாறே இன்றும் முருக பக்தர்கள் எல்லோரும் கார்த்திகை விரதம் இருந்து முருகனின் பேரருளை பெற்று வருகிறார்கள். உண்மை தங்கமே.
இன்று விரதம் இருந்துவிடு. நிச்சயம் உனக்கு நல்ல வழிகாட்டுவேன். பாவங்கள் தொலைந்து இந்த பிறவியிலேயே சுகமான வாழ்க்கை வாழ்ந்து விடலாம். கவலையே படாதே. இன்று இதை மட்டும் செய்துவிடு. உப்பில்லாத உணவை எடுத்துக்கொண்டு கார்த்திகை விரத நாளில் கந்த சஷ்டி கவசம் படிப்பது சிறப்பு. புரிகிறதா தங்கமே? இன்று இந்த முருகனை நினைத்து விரதம் இருந்தால் கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்குவதோடு வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும் தங்கமே. கவலையே படாதே, நான் இருக்கிறேன். இந்த முருகனின் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெறச் செய்வேன். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்புவது தாமதமாவது உன் கர்ம வினையால். உன் சந்தோஷத்திற்கு உன் கர்மாக்களை நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். இன்று மட்டும் இந்த கார்த்திகை விரதம் இருந்துக்கோ. நான் அனைத்தையும் எப்படியாவது முடித்து கொடுக்கிறேன். நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும். நீ எடுத்த காரியம் வெற்றியாக முடியும். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த முருகனை முழுமையாக நம்பும் முருகனின் பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி செய்து காத்து கொண்டிருக்கிறது. முருகனையே முருகனே எனக்கு எல்லாம் என்று என் நம்பும் என் பிள்ளைகளுக்கு நல்ல செய்தியை தருவேன். மனதை மட்டும் தெளிவோடு வைத்துக் கொள்ளுங்கள். முடிக்க வேண்டிய கடமைகள் உங்களுக்கு இன்னும் நிறைய இருக்கிறது. காலம் ஒருபோதும் காத்திருக்காது. நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் உன் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாமல் நான் சொல்வதையெல்லாம் செய்து கொண்டு இரு. என்னுடைய துணையால், இந்த முருகனின் துணையால் உன்னால் எதையும் கடந்து போக முடியும். உனக்காக ஒரு நல்ல வழி காத்து கொண்டிருக்கிறது. அதை உன் கண்ணில் காண்பிப்பேன். மனக்கசப்பு நீங்கி நல் வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ காத்திருந்ததெல்லாம் போதும். இன்று கார்த்திகையில் உனக்கு வழிகாட்டுவேன். புரிகிறதா தங்கமே? நீ கனவு காணும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு தெளிவான வழியை காண்பிக்கப் போகிறேன். நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கோ. ஏன்னா இந்த கார்த்திகை விரதத்திற்கு அவ்வளவு சிறப்பு, தனிச்சிறப்பு. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும், பிரகாசமாக அமையணும். அதுதான் இந்த முருகனின் நினைப்பு.
கவலையே படாதே. இந்த முருகனின் பேச்சை கேட்டு இன்று கார்த்திகை விரதம் இருந்த உனக்கு உன் கையில் உனக்கு தேவையான ஒன்று கிடைக்கும். அந்த காரியம் வெற்றியாக சுபமாக முடியும். நிச்சயம் கிடைக்கும். இன்று ஒரு நாள் காத்திரு, பலன் கிடைத்துவிடும். சங்கடங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். என்னிடத்தில் வேண்டுதல்களை வைத்து காத்து கொண்டிருந்தாய். இதோ நிச்சயமாக கை கொடப் போகிறது. இந்த கார்த்திகை பலனாகத்தான் உன் பிரார்த்தனைகள் நிறைவேறிவிடும். இனி அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கத் தொடங்கப் போகிறது தங்கமே. உன்னை அலங்கரிக்க எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது. நீ வெற்றி மகுடம் சூட்டப் போகிறாய். செல்வமே, உன்னை என் கையில் வைத்து ஆசீர்வதித்து உயர்த்துவேன். நீ நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன் மனதில் இனிமேல் எதிர்காலம் பற்றிய பயமே இருக்காது. அப்படிப்பட்ட நல்ல நிகழ்வு நடக்கப் போகிறது. நம்பிக்கையான பதிவு, நம்பிக்கை ஊட்டும் பதிவு. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய இந்த முருகன் இருக்கிறேன் என்பதை நம்பி விடுவாய். என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதால் தானே நம்புகிறாய். அப்போ உனக்கு என்னுடைய முழு அருள் ஆசியும் தருவேன். கவலையே படாதே. இன்று கார்த்திகையில் நீ இருக்கும் விரதத்திற்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.